ஹலோ
ஹலோ, கூப்பிட்டீங்களாம்மா?
சார், நீங்கள் கூப்பிட்ருந்தீங்க, மிஸ் கால் இருந்துச்சு, அதனால கால் பேக் பண்ணோம். ஹெச்எஸ்ஆர் மஸ்க்குக்காக கேட்டிருந்தீங்களா அது?
ஏய் ஆமாம்மா, ஆமாம். ஆ ஹெச்எஸ்ஆர் நம்பர் உங்கள் நம்பர் தானம்மா?
ஆமாம் ஆமாம் சார், சொல்லுங்கள். ப்ராடக்ட் வாங்கணுமா?
நான் இப்போ ஆமாம் வேணும்மா. நாங்கள் முதல்ல ஹெச்எஸ்ஆர் தான். நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்கம்மா?
நாங்கள் ஓசூர் சார். உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து தமிழ்நாட்டில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே அவைலபிளாக இருக்குது. உங்கள் பின்கோட்?
இல்லைம்மா, முந்தி தஞ்சாவூர்லேருந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. டெய் வாரம் வாரம் செவ்வாய்க்கிழம செவ்வாய்க்கிழம வருவாங்கம்மா.
சரிங்க. இது என்ன நீங்கள் வீட்டு யூஸ்க்கா இல்லை ஷாப்பா?
அதுக்கப்புறம் வர்றதை நிப்பாட்டிட்டாங்க. ஹெச்எஸ்ஆர் சொல்லுங்கள்.
ஷாப் வச்சுருக்கீங்களா இல்லை உங்கள் வீட்டு யூஸ்க்காக யாராவது கொண்டு வந்து கொடுத்தாங்களா?
ஷாப் ஷாப் ராஜலட்சுமி அரிசி மண்டின்னு வச்சுருக்கோம்மா. சிறுதானியம் அண்டு அரிசி ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் வச்சுருக்கோம்மா.
ஓகே ஓகே, சரிங்கய்யா சரிங்க.
நம்ம கடையில் முந்தி பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அவங்க வர்றதை நிப்பாட்டிட்டாங்க, வரலம்மா.
இல்லை, சங்கர் சார் தானே கொடுத்துட்டு இருந்தாங்க?
ஒரு என்னம்மா, அந்த இதில் லட்சுமி பர்னிச்சர் மார்ட்டில் வேலைக்கு இருந்தார்ல ஒரு பையன்.
ஆ சரிங்க. இல்லை இல்லை, ஆக்சுவலாக என்னென்னா அங்கே தஞ்சாவூரில் முதல்ல கொடுத்துட்டு இருந்தவங்க வந்து இப்போ இல்லை, அவங்க கொஞ்சம் அவுட் ஆஃப் ஸ்டேஷனாக இருக்காங்க. அதனால உங்களுக்கு சப்ளை இருக்காது.
இல்லை வரல, அது கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வரலம்மா.
அதுதான் நான் உங்களுக்கு வேறு டீலர் அரேஞ்ச் பண்ணுறேன் சார்.
சரிம்மா, இப்போ மண்ணாடி கொண்டு வர்றாங்களாம்மா?
ஆ இருக்குது சார். மன்னார்குடியா நீங்கள்?
ஆமாம்மா. ஃபோன் நம்பர் கொஞ்சம் நோட் பண்ணிங்கம்மா. இதே நம்பர் தான்ம்மா.
ஆ இந்த நம்பர் நான் கொடுக்குறேன். அவங்க நம்பரும் உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன்.
அனுப்புங்கம்மா.
சரிங்களா? அவங்க வந்து கால் பண்ணுவாங்க.
என்னென்ன ப்ராடக்ட் நம்மகிட்ட இருக்குது எல்லாமே காமிக்க சொல்லுங்கள். எது பிடிச்சிருக்கோ வாங்கிக்க சொல்கிறோம்மா. கையில் கேஷ் பணம் கொடுத்துருவோம்மா.
ஆ சரிங்க. ஹெச்எஸ்ஆர் மஸ்க்கு மட்டும்தான். ஹெச்எஸ்ஆர் பார்த்தீங்கன்னா சால்ட் ஸ்டெயினுக்கு, ஹாட் சால்ட் ஸ்டெயின் அது ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
அண்ட் மஸ்க் வந்துட்டு மல்டி பர்பஸ் லிக்விட் சார்.
சரிம்மா, தெரியுமா, நான் விற்றுருக்கேம்மா, ரெண்டுமே விற்றுருக்கேம்மா.
ஆ அதுதான். சரி, ஓகே ஓகே.
அதனால் நீங்கள் எனக்கு கொஞ்சம் கான்டாக்ட் பண்ணி சொல்லி சொல்லுங்கம்மா, அவசியம் வேணும்மா.
ஆ உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க, கால் பண்ணுவாங்க.
ஓகேம்மா, ஓகேம்மா, ரொம்ப நன்றிம்மா, நன்றிம்மா.
Okay okay, thank you thank you.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா.
EarthMusk pincode வாரியாக டிஸ்ட்ரிபியூட்டர்கள் தேவை. பிஸ்னஸில் வந்து நீங்கள் கடைகளுக்கு சப்ளை செய்யலாம். மளிகை கடை, ஹார்ட்வேர்ஸ் கடை, சூப்பர் மார்க்கெட், அந்த மாதிரி எல்லா வகையான கடைகளுக்கும் நம்ம ப்ராடக்ட் நீங்கள் சப்ளை பண்ணலாம். ஆரம்பத்தில் நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு கூட ப்ராடக்ட் வாங்கி நீங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் கடைகளுக்கு சப்ளை பண்ண கடைகளை இன்க்ரீஸ் பண்ணும்போது உங்களுக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு லட்சம் தேவைப்படும். அதுக்கும் பிஸ்னஸ்க்கு தயாராவாங்க. உங்களுக்கு கடைங்க எவ்வளோ எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதோ அவ்வளோ எவ்வளோ வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு பத்து கடைக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஒரு கடைக்கு ஆயிரம் வச்சா கூட பத்து கடைக்கு பத்தாயிரம் வரும். நீங்கள் மாதத்தில் ஒரு வாட்டி தான் அந்த கடைக்கு போய் சப்ளை பண்ண போறீங்க, இல்லை ரெண்டு வாட்டி பண்ண போறீங்க. ஓ, பத்து கடைக்கு உங்களுக்கு பத்தாயிரம் வருதுன்னா நூறு கடைக்கு ஒரு லட்ச ரூபா வருமானம் வரும். நான் மினிமமாக சொல்கிறேன். ஒரு ஆயிரம் கடை வச்சிங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபா வருமானம் வரும் உங்களுக்கு மாதம். கடைகளுக்கு வந்து நீங்கள் ஸ்டாக் கேட்கும்போது தான் கரெக்டாக சப்ளை வச்சிடணும். நீங்கள் ஒரு பின்கோடில் ஒரு ஆயிரம் கடை இருக்குது, இல்லைனா ஒரு ஐநூறு கடை இருக்குது அப்படின்னு வந்துன்னா உங்களால் வந்து ஒரு நாளைக்கு ஐம்பது கடைக்கு தான் விசிட் போக முடியும். ஒரு ஆ- ஒரு ஆளை வச்சிருந்தீங்க ஒரு மேன் பவரில், ரெண்டு பேர் வச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு நூறு கடை கூட பண்ணலாம். நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் தான் நீங்கள் ஒரு ஒரு கடைக்கு போவீங்க, இல்லைனா ட்வைஸ் போவீங்க, ரெண்டு வாட்டி போவீங்க. இதை வந்து நீங்கள் பிளான் பண்ணி பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா இதில் நல்ல இன்கம் இருக்கும் உங்களுக்கு. இதை பற்றி மேலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா seven double four nine one nine two five zero eight.